கோவை கணியூர் பகுதியில் மருத்துவர் தினத்தை முன்னிட்டு இலவச இரத்த தான முகாம். மருத்துவர் தினத்தை முன்னிட்டு கோவை கணியூர் பகுதியில் மாபெரும் இலவச இரத்த தான முகாம் நடைபெற்றது. Rotary Club of Coimbatore Green City, Rotary Club of Coimbatore Legend மற்றும் அக்யூரா வெல்ராட்ஸ் கோவை நிறுவனம் ஆகியவை இணைந்து இந்த இரத்த தான முகாமை ஏற்பாடு செய்திருந்தது. முகாமிற்கு Rotary Club of Coimbatore Green City தலைவர் Senthilkumar Palaniappan, Rotary Club of Coimbatore Legend தலைவர் கபிலன் வி பெரியசாமி ஆகியோர் தலைமை வகித்தனர். அக்யூரா வெல்ராட்ஸ் கோவை நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் நந்தகோபால் முன்னிலை வகித்தார். முகாமில் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள், ரோட்டரி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ சிக்ஸ் புதிதாக உதயமாகியுள்ளது. அதன் தொடக்க நிகழ்வாகவும் அக்யூரா வெல்ராட்ஸ் கோவை நிறுவனத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவின் தொடக்க நிகழ்வாகவும் இந்த இரத்த தான முகாம் அமைந்தது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட இரத்த தான வங்கி தலைவர் கிருஷ்ணா சம்பத், கம்யூனிட்டி சர்வீஸ் இயக்குநர்கள் Anandkumar, Devarajan, G G R Arulselvan, Akshith foundation நிறுவனர் கே கே ரவிக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திட்ட ஒருங்கிணைப்பாளர் சிவகுமார் செய்திருந்தார்.
கபிலன், ரொட்டேரியன் கபிலன் வி பெரியசாமி, தலைவர், Rotary Club of Coimbatore Legend. இந்த ஜூலை ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து டாக்டர்ஸ் டே. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ரோட்டரி சங்கத்தினுடைய மாவட்டம் வந்து three two zero zero six வந்து இன்று உதயமாகிறது, அதனுடைய பிறந்த நாளும் கூட. அதே மாதிரி இந்த த்ரீ டூ ஜீரோ சிக்ஸினுடைய முதல் தலைவர் என்ற பெருமையோட இந்த சங்கத்தை நாங்கள் வழிநடத்துகிறோம். இன்றைக்கு டாக்டர்ஸ் டே முன்னிட்டு நாங்கள் பிளட் டொனேஷன் கேம்ப் வந்து கோயம்புத்தூரில் அக்யூரா வெல்ராட்ஸினுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவாக அவங்களுடைய ஃபேக்ட்ரியில் வந்து அவங்களோட இணைந்து, எங்களுடைய மட்டும் இல்லாமல் Rotary Club of Coimbatore Green சிட்டியோட இணைஞ்சு நாங்கள் சுமார் இரநூறு பேரை பிளட் டொனேட் பண்ணுறதுக்கு இங்கே நாங்கள் கூடியிருக்கோம். இந்த ஒரு சிறப்பான நாளில் எங்கள் சங்கம் மட்டும் இல்லாமல் எங்கள் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் மற்றும் க்ரீன் சிட்டியினுடைய கூட இணைந்து சுமார் அவங்களுடைய சங்க உறுப்பினர்களும் சேர்ந்து, அது மட்டும் இல்லாமல் இந்த அக்யூரா வெல் ராட்ஸினுடைய பணியாளர்களும் இந்த பிளட் டொனேஷன் கேம்பில் கலந்துக்கிட்டு மிக சிறப்பான வழியில் இன்றைக்கு நாம் நடத்துகிறோம். இந்த பிளட் கேம்புக்கு பெரிதும் உரு உறுதுணையாக இருக்கிறது வந்து ஃபிம்ஸினுடைய பிளட் பேங்க். ஃபிம்ஸுடைய பிளட் பேனுடைய நம்மளுடைய உறுப்பினர் சிவகுமார் அவர்களுடைய உறுதுணையின் பேரில் இந்த சமூக பணியை இந்த நல்ல நாளில் நாங்கள் இங்கே தொடங்குகிறோம். எல்லாருடைய ஆதரவும் இதே மாதிரி வருடம் ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நாங்கள் இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். வாழ்த்துக்கள். ரத்தம் கொடுக்குற அனைவருமே வந்து ரொம்ப சிறப்பான வழியில் இந்த ஆண்டை துவக்குவாங்க அப்படின்றதுல நம்பிக்கை இருக்குது. ரொம்ப வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Rotary Club of Coimbatore Green City மற்றும் அக்யூரா வெல்டார் குழுமத்தின் சார்பாக இன்று நடைபெறும் அஹ், மிகப்பெரிய இரத்த தான முகாமுக்கு வந்து வருகை தந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கின்றோம்.
இது வந்து மிகச்சிறந்த நாள் எங்களுடைய ரோட்டரி இயரில். என்னென்னா இந்த ஆண்டு வந்து த்ரீ டூ ஜீரோ சிக்ஸ் என்ற புதிய ஒரு மாவட்டம் உற்பத்தி உருவாக இருக்குது. அதனால் வந்து இந்த நாள் வந்து மிகச்சிறந்த நாளாக நாங்கள் கொண்டாடுறோம். இதுக்கு உறுதுணையாக இருந்த எங்களை Rotary Club of Coimbatore Legends மற்றும் எங்களுடைய கோயம்புத்தூர் கிரீன் சிட்டி பிரசிடென்ட், செக்ரட்டரி மற்றும் இந்த அக்யூரா வெல்டார் குழுமத்தின் சார்ந்த திரு நந்தகோபால் அவர்களுக்கும் எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ரத்த தானம் என்பது மிகச்சிறந்த ஒரு தானத்தில் சிறந்த என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு நா நாளாக இன்றைய நாள் துவங்கியுள்ளது இந்த ரோட்டரி இயர். இதுக்கு அனைவருக்கும் எங்களுடைய ரோட்டரி கிரீன் சிட்டி சார்பாகவும் என் வாழ்த்துக்களையும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். Rotary Club of Green City and Rotary Club of Legend மற்றும் Accura Weldarts Kovai Private Limited, Sunbond welding electrode manufacturing பண்ணக்கூடிய கம்பெனி ஆகிய நாங்கள் எங்களோட இருபத்தைந்தாவது ஆண்டு அஹ், விழாவின் தொடக்கமாக இன்று ரோட்டரி கிளப்போடு இணைந்து நாங்கள் இந்த இரத்த தான முகாமை நடத்துவதில் மிகவும் பெருமை அடைகிறோம். எங்களோட நிறுவனம் மற்றும் ஊழியர்கள் சார்ந்தும் பக்கத்தால் நே நியர்பை இருக்கக்கூடிய சில நிறுவனங்களுடன் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கொடையாளர்களை நாங்கள் அஹ், வருவார்கள் என்று நினைக்கிறோம். ஆஹ், இது சமயம் எங்களுக்காக உறுதுணையாக இருந்த அஹ், எங்களோட நிறுவனர் மற்றும் நிறுவன நிறுவனம் மற்றும் பணியாளர்கள் அனைவருக்கும் என்னோட ஆஹ், ஆழ்ந்த மீன் நன்றியை தெரிவி மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. R I district three two zero six இன்று வந்து புதிதாக பிறக்கின்றது. அதே போல் டாக்டர்ஸ் டே இன்றைக்கி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அக்யூரா வெல்டிங் ராடுடைய twenty five twenty fifth year silver ஜூப்ளியும் கொண்டாடுறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு இரநூறு பேர் ரத்த தானம் செய்கிறோம். அதுக்கு இந்த வருஷம் நாங்கள் ஜிஜிஆராக இருக்கிற R I district three two zero சிக்ஸில் அதில் வந்து முன்னிலை வைத்து இந்த ரத்த தானம் எல்லாம் துவக்கி வைக்கிறோம். இதில் என்ன முக்கியமான, நானும் பிளட்டு கொடுக்குறேன். எனக்கு ஏஜ் எல்லாம் பார்க்காம இன்றைக்கி வந்து எனக்கு ஃபிஃப்டி ஃபைவ் ஆகுது. இருந்தாலும் நாங்களும் வந்து ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் எல்லோரும் கொடுக்கலாம். யாருக்கோ ஒருத்தருக்கு பயன்படுகிற நம்பிக்கையில் பண்ணுறோம். ஓகே, நன்றி.
இன்று ஒரு புனிதமான நாள். இன்று Rotary Club of Green City and Rotary Club of R C C Legend மற்றும் அக்ரா வெல்டிங் மாப்பிளை நந்தா நந்தகோபால் இணைந்து இன்று ஒரு மிகப்பெரிய பிளட் கேம்ப் நடத்துகிறார்கள். நந்தகோபால் அவர்கள் என்னுடைய மாப்பிள்ளை. அவர் இந்த பிளட் கேம்ப் நடத்துவதில் மிகவும் பெ- பெருமைப்படுகிறோம். நன்றி, வணக்கம்.